அண்மை செய்தி. சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட வழக்கில் கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ்குமாருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின் வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீனை வழங்கி உச்சநீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மே 10ஆம் தேதி சிறையிலிருந்து வெளியே வந்தார். அதே வேளையில் அவர் நேரடியாக அவருடைய வீட்டுக்கு சென்றபோது அவரை சந்திப்பதற்காக மாநிலங்களவை உறுப்பினரான சுவாதி மலிவால் அவருடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஆனால் அந்த சமயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நேரடி உதவியாளரான பிபவ் குமார் சுவாதி மலிவாலை தாக்கியதாக ஒரு குற்றச்சாட்டை எழுந்தது. இதனையடுத்து அது தொடர்பான புகாரையும் சுவாதி மலிவால் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து இந்த விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணையம் உள்ளிட்டவை பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி பிபவ் குமாருக்கு நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருந்தன. இந்த விவகாரம் தொடர்பாக பதியப்பட்ட வழக்கில் பிபவ் குமார் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து அவர் தன்னுடைய கைது நடவடிக்கைக்கு எதிராக ஒரு வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த போது அந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு தற்போது தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் பிபவ் குமார் தன்னுடைய ஜாமீன் மனுவையும் அவர் ஜாமீன் கோரியும் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவும் நிலுவையில் இருந்திருந்தது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட பிபவ் குமார் தொடர்ச்சியாக போலீஸ் காவலில் விசாரிக்கப்பட்ட நிலையில் அதன் பின்பாக நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். இதனையடுத்து நீதிமன்ற காவல் இன்று முடிவடைந்த நிலையில் மீண்டும் பிபவ் குமார் தீஸ் ஹசாரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இதனையடுத்து தீஸ் ஹசாரி நீதிமன்றமானது பிபவ் குமாரை 14 நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். வட இந்தியாவில் நிலவும் வெப்ப அலை மற்றும் டெல்லி